ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையிலே குறைவில்லாமல் தேவன் உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் நடத்துவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். பொதுவாக சில அநேக குடும்பங்களில் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளாக சில புரிதல் இருக்காது. அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிம்பாங்க. புரிந்து கொள்ளுதலும் தவறாய் புரிந்து கொள்ளப்படுது. அநேக இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, சில பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் புரிதல் சரியில்லை அப்படின்னா அந்த பஸ்ஸு போகிற வரைக்கும் பிரச்சனையாகவே போயிட்டே இருக்கும். இவர் விசில் அடித்த இடத்துல அவர் நிற்க மாட்டார், அது இவர் விசில் அடிக்க, இப்படிலாம் இருக்குது. இன்றைக்கி அநேக இடங்கள் என்ன அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து புரிந்து கொள்ளுதல் சரியில்லை. அதுதான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இது நம்ம அநேக குடும்பங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் நம்ம எப்படி புரிந்தாலும் சரி, நம்முடைய மனதை புரிந்த ஒருவர், அறிந்த ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் நமக்கு தேவனை குறித்ததான ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த உலகத்தில் யார் நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய தேவையை அறிந்தாலும் அறியாவிட்டாலும் தேவன் அதை நன்றாய் அறிந்திருக்கிறவர். பவுல் வந்து கொரிந்து சபைக்கு எழுதும்போது இவ்விதமாக எழுதுவார். என்ன எழுதுவார்னா, உங்களுடைய மன விருப்பத்தை வந்து நான் அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறதான ஒரு அர்த்தத்தோடு அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை, ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனத்துடைய முதல் பகுதி பாருங்கள்.
பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம சகாயத்தை குறித்து நான் அதிகமாக உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, உங்கள் மன விருப்பத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த சபையாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த வார்த்தை அவர்களை தைரியப்படுத்துகிறது, இன்னும் ஊழியத்திற்காக கொடுக்க அவர்களை ஏவுகிறது. ஒரு ஊழியனால் ஒரு சபையினுடைய மன நிலைமை, மனிதனுடைய மனநிலைமை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, அவரையும் நம்மையும் உருவாக்கின படைத்த நம்முடைய தேவன் நம்முடைய மன விருப்பத்தை அறிந்து நமக்கு வேண்டிய கிருபைகளை தருகிறவர், நன்மைகளை தருகிறவர். அதைத்தான் சங்கீதக்காரன் தாவீது எழுதினான். சங்கீதம் இருபது நாலில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
அஹ், அவர் உன்
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக.
பார்த்தீங்களா, ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தார். நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் புரிந்தவர் அவர். நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அஹ், அறிந்து அவர் செயல்படுகிறவர். இயேசு வாழ்ந்த நாட்களில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவரை தேடி வந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன வேணுமோ, சிலர்கிட்ட கேட்டார், நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். என்னை விசுவாசிக்கிறாயெல்லாம் கேட்டார். எதுக்கு அப்படின்னா அவங்களுடைய விருப்பம் என்ன, நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கூட கேட்டார். எதுக்கு அப்படின்னா அவங்களுடைய மன விருப்பத்தின்படி அதை நிறைவேற்றி கொடுக்கும். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆண்டவர் உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய இல்லத்திலே உங்களை தேடி கடந்து வந்து உங்களுடைய விருப்பம் என்னமோ நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள், நீ சுகமாக்க வேண்டும்னா அதை சுகத்தை கொடுத்தார். ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்றால் பார்வை உடனே ஆண்டவர் சார் கொடுத்தார். இப்படி அவரவருக்கு வேண்டிய மன விருப்பம், திராட்சை ரசம் குறையப்பட்டது சொன்னபோது திராட்சை ரசத்தை தேவன் என்ன செய்தார், கொடுத்தார். இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை தேவன் இன்றைக்கும் தந்து உங்களை குடும்பத்தை ஆசீர்வதி. God bless you.